இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 21/1/2026 தை 7 ஜனவரி புதன்கிழமை. இன்று திருதிகை, அவிட்ட நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30லிருந்து 10:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:30லிருந்து 11:30 வரை, இரவு 6:30லிருந்து 7:30 வரை. ராவு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. சூலம் வடக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் பாராட்டு, மிதுனம் ஆசை, கடகம் பரிசு, சிம்மம் செலவு, கன்னி மேன்மை, துலாம் ஆர்வம், விருச்சிகம் உதவி, தனுசு முயற்சி, மகரம் உறுதி, கும்பம் பக்தி, மீனம் தடங்கல். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.